Hi friends, welcome to Mantra devotional channel. இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த தேவோஷனல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எல்லாருமே வந்துட்டு சங்கட சதுர்த்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஒரு நாளை கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த சங்கட சதுர்த்தி அப்படின்னா என்னென்னா, இது விநாயகருக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. இது எப்படி தோன்றுச்சு அப்படிங்கிறதான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சங்கடம் அப்படின்னா துன்பம், ஹர என்றால் அழித்தல். ஆகவே துன்பங்களை அழிக்கிற விரதமே சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்கிறாங்க. வசிஷ்டரின் பரம்பரையில் தோன்றிய பரத்வாஜ முனிவர் ஒரு சமயம் நர்மதை நதிக்கரையில் தவம் செய்து கொண்டிருந்ததாகவும், அப்போது அந்த நதியில நீராடி கொண்டிருந்த ஒரு மங்கையை பார்த்து மனம் மயங்கி அவளை அவந்தி நகருக்கு அழைத்து சென்று இல்லறம் நடத்தினார் என்றும், அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்ததும் அந்த பெண் ஒரு தேவலோக மங்கை என்பதால் குழந்தை பிறந்த பிறகு குழந்தையை விட்டுவிட்டு அவள் தேவலோகம் திரும்பி விட்டாள் என்று சொல்றாங்க. முனிவரும் அந்த குழந்தையை அவந்தி நகரிலேயே விட்டுவிட்டு மீண்டும் தனது தவத்தை வந்து தொடர்ந்தாருன்னு சொல்றாங்க. அந்த குழந்தையை பூமாதேவி எடுத்து வளர்த்து வந்தாலும் குழந்தையின் மேனி அக்னி போல செந்நிறமாக ஒளி வீசியதால் அதற்கு அங்காரகன் அப்படிங்கிற ஒரு பெயரை வந்து வைக்கிறாங்க. அந்த குழந்தைக்கு 7 வயது ஆனபோது பூமாதேவியிடம் அது, அம்மா, எனது தந்தை யார் என தெரிந்து கொள்ள எனக்கு ஆசையாக இருக்கிறது, என்னை எனது தந்தையிடம் அழைத்துச் செல்லுங்கள் அப்படின்னு வந்து அந்த குழந்தை கேட்குது. பூமாதேவி குழந்தையை பரத்வாஜ முனியிடம் அழைத்து சென்று, முனிவரே, இவன்தான் தங்களது மகன், இவனை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் வென்றார். முனிவரும் தனது மகனை அகமளிந்து ஏற்றுக்கொண்டு பல கலைகளிலும் சிறந்த வல்லவனாக வளர்த்து வந்தார். முனிவரிடம் அங்காரகன், தந்தையே, உலகில் உள்ள எல்லா கலைகளிலும் நான் சிறந்து விளங்க வேண்டும், அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு பரத்வாஜ் முனி வந்து, நீ விநாயக பெருமானை நோக்கி தவம் செய்தால் சர்வ கலையிலும் வல்லவனாக திகழ்ந்து நீ நினைத்தது அனைத்தும் நிறைவேறும் என்று கூறி அதற்கு மந்திரங்களையும் உபதேசம் செய்து அனுப்பி வைத்து வைக்கிறாரு. அவந்தி நகரை அடுத்த ஒரு காட்டில் தனது தவத்தை வந்து தொடங்கினான் அங்காரகன். பல வருடங்களாக கடுந்தவம் மேற்கொண்டதன் பலனாக மாசி மாதம் சதுர்த்தி திதி அன்று இரவு வேளை சந்திரோதயம் காலத்துல விநாயக பெருமான் வந்து அங்காரகனுக்கு காட்சி தராரு. அதனை கண்டு அகமளிந்த அங்காரகன் விநாயக பெருமானை பலவாறு போற்றி துதித்தான். ஐயனே, எனக்கு தாங்கள் சில வரங்களை அருள வேண்டும் என்றும் வேண்டினான். உன்னுடைய கடுந்தவத்தால் கண்டுண்டேன், நீ கேட்கும் வரங்கள் எதுவாயினும் நான் தரேன் அப்படின்னு வந்து விநாயகர் வந்து சொல்றாரு. ஐயனே, சர்வமங்கள ரூபத்தோடு தங்களை தரிசிக்க நான் அனைவராலும் மங்களன் என்று அழைக்கப்பட வேண்டும். தேவலோகத்தில் தேவாமிர்தம் பருகி அமரனாக வேண்டும். என்னை நான் செல்வம் அளிக்கும் கிரகமாக மாற வேண்டும். நான் தங்களை தரிசிக்க இந்த சதுர்த்தி நாளை அனைவரும் கொண்டாட வேண்டும். யாரெல்லாம் இந்த சதுர்த்தி நாளன்று தங்களை வழிபடுகிறார்களோ அவர்களின் துயரங்களை நீங்கள் நீக்க வேண்டும் என்று பலவாறு வந்து வரங்கள் எல்லாமே அங்காரகன் வந்து கேட்டாரு. நீ கேட்ட வரங்கள் அனைத்தும் உனக்கு தருகிறேன் என்று கூறியதோடு மட்டுமில்லாமல் யாரெல்லாம் சங்கட சதுர்த்தி அன்று என்னை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு சங்கடங்கள் அனைத்தும் நீக்கி வாழ்வில் அனைத்து வளங்களையும் தருவேன் என்ற வரத்தையும் விநாயகப் பெருமான் தந்திருக்கிறாரு. அந்த அங்காரகனே செவ்வாய் கிரகமாக அனைத்து மக்களும் செல்வம் அளிக்கும் கிரகமாகவும் இருந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது. இதுதான் வந்து இந்த சங்கட சதுர்த்தி தோன்றிய வரலாறாக இருக்குது. அதாவது இந்த அங்காரகன் அப்படிங்கிறவர் வந்து நான் வந்து ஒரு கிரகமாக மாறணும் அப்படின்னு சொல்கிறதுனால அந்த கிரகமாக தான் வந்து நம்ம வணங்குற செவ்வாய் கிரகமாக வந்து இருக்குது. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த யூடியூப் சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்கள் ஃபேமிலி.